தளர்ந்து போக வேண்டாம். திடமனதாய் இருங்கள், திட நம்பிக்கையோடு கூட இருங்கள். அவருடைய முகம் செம்மையானவரை நோக்கி கொண்டிருக்கின்றது என்று சொல்லுகிறது வேதம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தாவீதோட ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்க்கும்பொழுது, நான் கர்த்தரை நம்பிக்கையாய் வைத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு தாவீது தான் நம் அவருடைய ஸ்ட்ரென்த் அதுவாக தான் இருக்குது பிரியமானவர்களே. பதினோராவது சங்கீதத்தில் முதலாவது வசனத்தை நாம் பார்க்கும்பொழுது, நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், பின்னே ஏன் நீங்கள் என் ஆத்துமாவை நோக்கி பட்சியைப் போல உன் மலைக்கு பறந்து போய் என்று சொல்லுகிறீர்கள்? இது எப்போ சொல்லுகிறார்னு பார்க்கும்பொழுது, தாவீதோடைய நெருங்கிய நண்பன் யோனத்தான், யோனத்தானுடைய அப்பா வந்து சவுல் ராஜா. இந்த சவுல் ராஜா வந்து தாவீது ராஜாவா மாறி போயிடுவார், ராஜாவா நிச்சயமாக வருவாருன்னு தெரிஞ்சு அவரை கொல்ல வேண்டும் என்று சொல்லி சவுல் ராஜா தாவீதை விரட்டி கொண்டிருக்கின்றார். கொன்று போட்டுருவாருன்னு சொல்லி தன்னுடைய நண்பனுக்கு யோனத்தான் சொல்கிறாரு, நீ போய் ஒளிஞ்சிக்கோ, மலையில் போய் ஒளிஞ்சிக்கோ, அங்கே போய் குகையில் போய் ஒளிஞ்சிக்கோ என்று சொல்லி யோனத்தான் தாவீதிடத்திலே சொல்லும் பொழுது தாவீது சொல்லுகிற வார்த்தை தான் இந்த வசனம். நான் கர்த்தரை நம்பிக்கையாக வச்சிருக்கேன், பட்சியை போல ஒரு பறவையை போல நான் ஏன் போய் இங்கே அங்கேன்னு ஒளிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கூட சில நேரங்களில் இவங்க தான் தாக்க போகிறாங்கன்னு நம்ம நம்பவே மாட்டோம். ஆனால் அவங்க நம்மை தாக்க வரும்பொழுது நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மீது நம்பிக்கையாய் வைத்து நாம் ஒளிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் தெரியுங்களா ஒளிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை? நான்காவது வசனத்திலே, கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அடுத்து அவர் சொல்லும்பொழுது, அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது, அவருடைய இமைகள் அவர்களை சோதித்திருக்கிறது. பரலோகத்திலிருந்து கடவுள் பார்த்துட்டு இருக்காரு. அவர் பார்க்கும்போது எல்லா மனு புத்திரரையும் மனுஷனையும் பார்த்துட்டு இருக்காரு. இமைகள் அவர் சோதிக்கிறார். பாருங்க, இன்னைக்கு மழை வரப்போகுதுன்னா உடனே நம்ம என்ன செய்வோம்? இன்சாட் பிக்சரை எடுத்து பார்ப்போம். நாலு நாள் பொறுத்து மழை வர மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய அது படம் எடுத்து அனுப்புகிறது. ஒரு சேட்டிலைட், மனுஷன் உருவாக்கின சேட்டிலைட் படம் எடுத்து அனுப்பும்பொழுது கடவுள் எவ்வளவு அழகாக நம்மை படம் எடுத்து அவர் வைத்திருப்பார்னு நீங்கள் யோசித்து பாருங்க. அழகாய் அவர் வைத்திருக்கிறார். நீங்கள் யாருன்னு அவருக்கு தெரியும். ஆகவே தான் அடுத்த வசனத்தில் சொல்லும்போது கர்த்தர் நீதிமானை சோதித்திருக்கிறார் என்று. அவர் சோதிக்கிறது நம்மளை யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக இல்லை. நீங்கள் யாருன்னு தாயின் வயிற்றிலேயே கடவுளுக்கு தெரியும். அவர் அங்கேயே எலும்புகள் உருவாவதற்கு முன்னமே நம்மை அறிந்து வைத்திருக்கிறார். வாயிலிருந்து சொல் பிறவாதற்கு முன்னமே நான் இதுதான் பேச போகிறேன்னு கடவுளுக்கு தெரியும். அப்படிப்பட்ட கடவுள் பாருங்க, நம்மை சோதி சோதனைக்குள்ளே வைக்கும்போது சில நேரங்களில் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை என்னென்னா, கடவுள் என்னை ரொம்ப சோதிக்கிறார். ஆனால் யோபு சொல்லுகிறார், சோதிக்கப்பட்ட பிறகு நான் பொன்னாக விளங்குவேன். இந்த சோதனை நேரங்களில் நீங்கள் யாருன்னு நீங்கள் புரிஞ்சு கொள்வீங்க. உங்களுக்குள்ளே என்ன ஸ்ட்ரென்த் இருக்குன்னு கடவுள் வெளிப்படுத்துவார். ஆகவே சோதனைக்குள்ளே போகும்போதெல்லாம் when you come out of it, you will be more powerful. ஆகவே நீங்கள் பொன்னாக விளங்கத்தான் அந்த சோதனைக்குள்ள கடவுள் அனுமதிக்கிறார். தளர்ந்து போக வேண்டாம். திடமனதாய் இருங்கள், திட நம்பிக்கையோடு கூட இருங்கள். அவருடைய முகம் செம்மையானவரை நோக்கி கொண்டிருக்கின்றது என்று சொல்லுகிறது வேதம். ஆகவே கடவுள் எப்போதும் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார். பயப்பட வேண்டாம், விசுவாசத்தோடு இருப்போம், மனம் தளராமல் திட நம்பிக்கையோடு இருப்போம், திட மனதாக இருப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறவர்கள் கர்த்தாவே, இந்த நேரத்திலே திடமனதாயிராமல் மனதிலே சோர்வுற்று சோதனையோடு கூட நான் இருக்கிறேனே, என் வாழ்க்கை இப்படி இருக்கே என்று அவங்க சிந்தித்து கொண்டு இருப்பார்களே. ஆனால் இந்த சோதனைக்கு பிறகு அவர்கள் பொன்னாக விளங்குவார்கள். ஏனென்றால் நீங்கள் தான் அவங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கீங்கன்றதை உணர்ந்து கொள்ள, திடமனதோடு இருக்க, திட நம்பிக்கையோடு இருக்க கர்த்தர் உதவி செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.